இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரித்தானியாவை அச்சுறுத்தும் நோய் தாக்கம், விடுக்கப்பட்டுள்ள சுகாதார எச்சரிக்கை. தனியார் வீடொன்றுக்குள் பாய்ந்த காவல்துறையினரின் வாகனம், மயிரிழையில் தப்பிய மாணவர்கள். கேகாலையில் 3 வயது குழந்தைக்கு நேர்ந்த விபரீதம். சஜித்தின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை. இந்திய தேர்தல் முடிவிற்கு பின் ரணில் வெளியிடவுள்ள முக்கிய அறிவிப்பு. ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்யும் சுற்றுலா பயணியொருவருக்கு தட்டம்மை பாதிப்பு ஏற்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து பிரித்தானியா முழுவதும் சுகாதார எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில், அமெரிக்காவை சேர்ந்த பயணியொருவர் ஐரோப்பாவிற்கு வந்து மே 10 மற்றும் 11க்கு இடையில் சியாட்டில் டகோமா சர்வதேச விமான நிலையத்தை கடந்து சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த பயணியுடன் தொடர்பில் இருந்தவர்கள் தடுப்பூசி செலுத்திக் கொண்டார்களா என்பதை அறிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நோய்வாய்ப்பட்ட நபருடன் அவர்கள் தொடர்பு கொண்டிருக்கலாம் என்று நம்புபவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டதா அல்லது அவர்களுக்கு முன்பு தட்டம்மை இருந்ததா என்பதை சரிபார்க்க சுகாதார அதிகாரிகள் இப்போது எச்சரித்து வருகின்றனர். அதிக காய்ச்சல், இருமல், தும்மல், சிவப்பு மற்றும் புண், கண்களில் நீர்வடிதல் மற்றும் ஆரம்ப அறிகுறிகளுக்கு பிறகு பொதுவாக தோன்றும் சொறி ஆகியவை நோயின் அறிகுறிகளாகும். இவ்வாறான அறிகுறிகள் காணப்படும் எவரும் உடனடியாக தங்கள் சுகாதார வைத்தியர் ஆலோசனையை நாட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவினால் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணைகளுக்கு தேவையான தகவல்களை வழங்குமாறு சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் எழுத்து மூலம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்கும் நிலையில் சபாநாயகருக்கு சமர்ப்பித்த சொத்து விவரங்களின் உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணம் ஒன்றை வழங்குமாறு சபாநாயகரிடம் கோரப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாசவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவில் செய்யப்பட்ட முறைப்பாடு ஒன்றின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேகாலை பிரதேசத்தில் மண்மேடு சரிந்து 3 வயது குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் வீட்டின் பின்புறம் பாதுகாப்பு சுவர் கட்டுவதற்காக நேற்று காலை பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது.
இதன்போது மண்மேடு குழந்தை மீது சரிந்து விழுந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனை அடுத்து பிரதேசவாசிகள் குழந்தையின் மீது விழுந்த மண்ணை அகற்றி உடனடியாக கேகாலை போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் குழந்தை உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கேகாலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா புளியங்குளம் காவல்துறை பொறுப்பதிகாரியின் வாகனம் ஒன்று தனியார் வீடொன்றுக்குள் புகுந்து விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்று வவுனியா நெடுங்கேணி பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. அரச உத்தியோகத்தர்களாக கடமையாற்றும் குடும்பத்திற்கு சொந்தமான வீட்டையும் அங்கிருந்த சொத்துக்களுக்கும் இந்த விபத்தினால் சேதம் ஏற்பட்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளனர். மதுபோதையில் அதிவேகமாக வாகனத்தை செலுத்தியதால் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளதுடன் இதனால் காவல்துறையினரிடம் பெரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை அடுத்து அந்த பிரதேசத்திற்கு விசேட அதிரடி படையினர் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வாகனத்தில் பயணித்த காவல்துறையினரை நெடுங்கேணி காவல்துறையினர் ரகசியமாக காப்பாற்றி வெளியில் கொண்டு சென்றுள்ளதாகவும் வாகனத்தில் 4 வகையான நபர்கள் பயணித்து உள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவித்துள்ளார்கள். வீட்டு வேலியை உடைத்துக் கொண்டு சென்ற ஜீப் வண்டி, வீட்டிற்குள் நின்ற மோட்டார் சைக்கிள், வீதியோர மின்சார தூண், வீட்டு குடிநீர் இணைப்பு என்பவற்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அருகில் உள்ள கொட்டகையில் படித்துக் கொண்டிருந்த சுமார் 40 வரையான மாணவர்கள் மயிரிழையில் தப்பியுள்ளனர். சுமார் 20 லட்சம் பெறுமதியான பொருட்களே இவ்வாறு சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் நெடுங்கேணி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளதுடன் தடயவியல் காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு குறித்த விபத்து தொடர்பான தடயங்களை சேகரிக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலதிக விசாரணைகளை நெடுங்கேணி காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் பாதிக்கப்பட்ட வீட்டின் உரிமையாளர் சேதமடைந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் இலத்திரனியல் பொருட்கள், வீட்டின் முன்வேலி தூண்கள், தகரங்கள் என்பவற்றுக்கு நட்டஈடு வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய மக்களவை தேர்தலின் முடிவுகள் வெளியான பின்னர் அதிபர் ranil wickremesinghe முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிடவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய தேர்தலில் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் நிறைவடையும் நிலையில் யார் வெற்றி பெற்றுள்ளனர், எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகின்றது என்பது தொடர்பிலான விவரங்கள் சில மணி நேரங்களில் வெளியாகும் என இந்திய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து அதிபர் ranil wickremesinghe முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிடவுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இலங்கை அதிபர் தேர்தல் தொடர்பிலேயே அதிபர் ranil wickremesinghe முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிடுவார் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அறிவிப்பு பெரும்பாலும் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் பெரும்பாலும் பொது வேட்பாளராகவே களமிறங்குவார் என்றும் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இதேவேளை புதிய பிரதமருக்கு வாழ்த்து கூற அதிபர் ranil wickremesinghe எதிர்வரும் 9ஆம் திகதி இந்தியா செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.